ஒரு ராஜா தன்னுடைய நாட்டை வந்து ஒரு போரில் இழந்துடுறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக படைகளை திரட்டி அந்த நாட்டுடைய தலைநகரத்தில் போய் நேரடியாக மோதுறாரு. மோதுறப்போ அங்கே மறுபடி தோத்துறாரு. இப்படியே சிறு சிறு படையாக திரட்டி திரட்டி கொண்டு போய் கொஞ்சம் கொஞ்சம் படைகளை திரட்டி போர் செய்கிறப்போ, அதாவது நேரடியாக கொண்டு போய் தலைநகரத்துலேயே மோதுறாரு. தலைநகரத்துக்கிட்ட போய் தன்னோட படைகளை வச்சு மோதுறப்போ அவரை மறுபடியும் அவர் தோற்கடிச்சிடறாங்க. அவர் தப்பிச்சு தப்பிச்சு போயிடுறாரு. அந்த முறையை அதே மாதிரி போகிறாரு, ஒருக்கா தப்பிச்சு போயிடுறாரு. அப்படி போகிறப்போ ரொம்ப பசியோடு இருக்கிறாரு. அந்த ஒரு ஊருக்குள்ளே அப்படியே போகிறாரு. போகிறப்போ ஒரு ஊரோட ஒதுக்குப்புறத்தில் ஒரு வீடு இருக்குது. அங்கே ஒரு பாட்டி இருக்கிறாங்க. அந்த பாட்டி கிட்ட போய் இந்த மாதிரி சாப்பாடு இருந்தால் கொடுமா அப்படின்னு சொல்லி கேட்கங்காட்டி, வாப்பா அப்படின்னு கூட்டிகிட்டு போய் அந்த அம்மா சாப்பாடு பரிமாறுறாங்க. அப்போது சாப்பாடு நல்லா சுட சுட கொண்டு வந்து அவருக்கு ராஜாவுக்கு பரிமாறுறாங்க. அந்த அம்மாவுக்கு அவர் ராஜான்னு தெரியாது. ஆனால் அந்த அம்மா யாரோ சோறு கேட்டு வந்துக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி போட்டு பரிதாபப்பட்டு சாப்பாடாக்கி போடுறாங்க. சுட சுட போடுறாங்க. இவர் இன்னும் வர டக்குன்னு நடு சாப்பாட்டில் கை வச்சு இப்படி பிணையலான்னு பிணையிறாரு. டக்குன்னு சரியான சூடங்காட்டி அவருக்கு கொதி தாங்க முடியல, நல்லா சுட்டு வச்சிருச்சு. அம்மா அப்படின்னு சத்தம் போடுறாரு. அப்புறம் அந்த அம்மா வந்து பாட்டி வந்து பார்த்துட்டு, என்னப்பா என்னாச்சு அப்படிங்காட்டி, இந்த மாதிரி சாப்பாட்டில் கை வச்சுங்க, நடு சாப்பாட்டில் கை வச்சேன் இப்படி ஆயிடுச்சுங்கிறாரு. உடனே அந்த அம்மா வந்துட்டு, என்னப்பா நீ இப்படி இருக்கிற, சாப்பாடு சாப்பிட்றப்போ சூடாகிறப்போ ஓரமாக கொஞ்சம் ஓரத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு போனால் தானே அது முழு சாப்பாடு சாப்பிட முடியும். நீ எடுத்து நடுவில் போய் கை வச்சினா சூடாக்காதா, கை சுட்டு வைக்காதா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. டக்குன்னு அவருடைய மூளையில் ஒரு மின்னல் கேட்டு மாதிரி போகுது ஐடியா. ஓ அப்படியா அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிட்டு, சரிம்மா சரிம்மா அப்படின்னு சொல்லி போய் நன்றி அந்த அம்மாவுக்கு நன்றி சொல்லிட்டு இவர் சாப்பாடு சாப்பிட்றாரு. அப்போ தான் அவருக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்குது. என்னென்னா, நம்ம நேரடியாக போய் தலைநகரத்தில் போய் படைகளை வச்சு மோதினோம்னா அங்கே தலைநகரத்தில் எப்போவுமே பாதுகாப்பு அதிகமாக இருக்குது. அங்கே போய் மோதணும்னா நம்ம ஜெயிக்கிறது கஷ்டம். சிறு சிறு இடங்கள்ல, அதாவது பாதுகாப்பு ரொம்ப குறைவான இடங்கள்ல, சின்ன சின்ன ஊரில் முதல்ல நம்ம படையெடுத்து போய் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி போட்டு அப்போ தான் அவருக்கு தெரிஞ்சது, எடுத்தையுமே நடுவில் கை வைக்கக்கூடாது, ஓரத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக போனால் தான் வெற்றி கிடைக்கும்னு சொல்லி போட்டு அவர் அந்த அம்மா சொன்ன விஷயத்துலேருந்து தெரிஞ்சுட்டாங்களா. அதுக்கப்புறம் அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி கடைசியாக தலைநகரத்துக்கிட்ட போய் போர் செஞ்சு அந்த நாட்டை பிடிச்சி மறுபடியும் அவர் பழையபடிக்கு ராஜா ஆகிட்டாராம். இப்போ இந்த கதை மூலியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, எதையுமே ஒன்று செய்கிறப்போ டக்குன்னு இது நடு இதில் போய் செய்யக்கூடாது, அது முழு இதாக செய்யக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பத்துலேருந்து தொடங்கணும். சின்ன சின்ன விஷயத்துலேருந்து தொடங்கினா தான் பெரிய விஷயத்த நம்ம செய்ய முடியும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். கதை கேட்ட உள்ளவங்களுக்கு நன்றி.